أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்னைக்கு நம்ம கண்ணியத்தை பெற்றுத்தரும் ஆயத்து பற்றி பார்க்கலாம். கீழ்காணும் ஆயத்து கண்ணியத்தை பெற்றுத்தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் முஅத் ஜுஹைனி ரலி அவர்கள் அறிவித்ததாக முஸன்னத் அஹமத், தப்ரானி என்ற ஹதீஸ் நூல்களில் கூறப்பட்டுள்ளது. இது என்ன ஆயத்துன்னு பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹிது வலதுன் வலம் யகூன லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகூன் லஹு வலியுன் மின் லதுனி வ கபீருஹுல் தக்பீரன். பொருள்: அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரியது. அவன் எத்தகையவன் என்றால் எந்த சந்ததியும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டணியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக. நூல் அல் குர்ஆன் பதினேழு நூத்தி பதினொன்னு. நூல் தப்சனி மல்ஹரி பாகம் ஏழாம் பக்கம் அறுபத்தி ஆறு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.